ஓபிஎஸ்க்கு முழு ஆதரவு, செங்கோட்டையன் திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே ஒரு மூத்த அரசியல்வாதி, அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதி அப்படின்னா ஒரு செங்கோட்டையன் மட்டும்தான். ஏன்னா ஓபிஎஸ்க்கும் அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு அனுபவமிக்க தலைவர் அப்படின்னா செங்கோட்டையன். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் அதிமுகவிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் பட்டு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் யாருனால? எடப்பாடி பழனிசாமியினால். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை பக்கத்தில் வைத்தால் நம்மளுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு பிரச்சனை வந்து விடுமோ அப்படிங்கிற பயம் என்பது இருந்து கொண்டு. இப்ப செங்கோட்டையன் நினைத்திருந்தால் அவர் எப்பொழுதோ முதலமைச்சராயிருக்கலாம், அதே போல பொதுச் செயலாளரும் அவரே ஆயிருக்கலாம். அவருக்கு பதவி ஆசைகள் என்பது கிடையாது. அவருக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏ பொறுப்பு பிளஸ் அமைச்சர் பொறுப்பு, இந்த இரண்டுமே போதும். அமைச்சர் அப்படின்னா முன்னாள் அமைச்சர், இப்போதைக்கு அதிமுக ஆட்சியில் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையன் நேற்று தினம் ஒரு விழாவையே புறக்கணித்திருக்கிறார். அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் அனைவருமே கோவையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க. அந்த பாராட்டு விழாவிலே அனைத்து முக்கியமானவர்களும் கலந்து கொண்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் மட்டும் கலந்து கொள்ளல. ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இங்கே அந்த அழைப்புதல் கூட ஜெயலலிதா அம்மையாருடைய புகைப்படம் இடம்பெறல, எடப்பாடி பழனிசாமியுடைய புகைப்படம் தான் இடம்பெற்றிருந்தது. அதாவது கடவு அவிநாசி திட்டம், அந்த அவிநாசி திட்டத்துக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் துவக்கி வச்சது அவங்க தான். ஆனால் கடைசியாக இறுதியாக எடப்பாடி பழனிசாமிக்கு மதிப்பு மரியாதையும் பாராட்டுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்தாலும் பரவாயில்லை, ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆருடைய புகைப்படங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை கூட எடப்பாடி பழனிசாமி மறைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்திலே இருப்பது மட்டுமல்லாமல் அந்த விழாவையே புறக்கணித்திருக்கிறார் நமது செங்கோட்டையன். இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இனிமேல் எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் ஆதரவுகளை கொடுத்து ஒன்றுமே செய்ய போவது கிடையாது. ஏன்னா அதிமுகவுடைய தெய்வங்களையே புறக்கணித்து விட்டார் எடப்பாடி. தெய்வங்களுக்காண்டி இறுதி வரைக்கும், அதாவது நிரந்தரமான ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் தான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைத்தவர் நமது ஓபிஎஸ் அவர்கள். அவருக்கு நம்மளுடைய ஆதரவுகளை கொடுத்து அதிமுகவில் அவரை கொண்டு வந்து மறுபடியும் அதிமுகவில் நிரந்தரமான பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அம்மையாரையும், அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்தாலும் அந்த இடத்திலே ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆருடைய புகைப்படங்கள் இருப்பதற்குரிய அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு ஆதரவுகள் என்பது வேண்டும். அந்த ஆதரவு ஓபிஎஸ்ஸின் மூலமாகத்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் முடிவு செய்திருப்பதாக செங்கோட்டையனுடைய ஆதரவாளரின் மூலமாக ஒரு தகவல் என்பது ஓபிஎஸ்க்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அடுத்து மிக விரைவாகவே இரண்டு தலைவர்களும் மிக விரைவாகவே சந்திப்புகள் என்பது நடத்த இருப்பதாக செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்படி ஒருவேளை செங்கோட்டையன் ஓபிஎஸ் ஒன்றிணைந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.